Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா Baby potato fry எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களும் இதை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, காரம் இல்லாமல் இருக்கும். அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Baby potato fry செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. உருளைக்கிழங்கு ஒரு 300 கிராமு இது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது முழுசாகவே வேக வச்சு தோலை உரிச்சு பண்ணணும். காஷ்மீரி மிளகாய் ஒரு 4, பட்டை 1, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கொத்தமல்லி 3/4 டேபிள் ஸ்பூனு, மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கிராம்பு ஒரு 3, ஏலக்காய் 2, இது வாசனைக்காக சேர்க்குறோங்க. இதெல்லாம் லைட்டாக வறுத்து மசாலாவாக அரைச்சிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 2 டைம்ஸ் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் சேர்த்துறாதீங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு வாசர்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விடலாம். மசாலாலாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கருகாமல். லைட்டாக செவந்தாலே போதுங்க. இந்த மசாலா வறுத்து அரைச்சி போடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷான மசாலா. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ உரிச்சு எடுத்துக்கலாம். அதே சுடு தண்ணியிலே இருந்ததுன்னா உரிக்க கொஞ்சம் கை பொறுக்க முடியாது, சூடாக இருக்கும். கொஞ்சம் பச்சை தண்ணியில் மாற்றிருங்க. பாருங்க, உரிக்கவும் நல்லா ஈஸியாக இருக்குது. எல்லா உருளைக்கிழங்குமே இது மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையுமே தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. இப்போ இது கூடவே பூண்டு தட்டி வச்சுருக்கோம், ஒரு 4 பல்லு பூண்டு, அதையும் சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ இது கூடவே உரிச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துடலாம். அப்படியே முழுசாவே தாங்க சேர்க்கணும், டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்குலாம் இது கடிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. லைட்டாக அந்த எண்ணெயில் லைட்டாக வதங்கட்டும். காரமும் ரொம்ப இருக்காது, குழந்தைங்களும் இதை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சூப்பராக வாசம் அடிக்குதுங்க. அந்த பூண்டெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்கி போடவும் வாசனையே சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். மீதி இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காரம் கம்மியாக தானே, காஷ்மீர் மிளகாய் தான் போட்டோம், அதனால் காரம் எதுவும் இருக்காது. அதனால் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டுங்க, மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பேபி potato fry ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பேபி potato fry எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.